இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க குடும்ப உறுப்பினர்கள் ஜெயலலிதாவை ஏமாத்தினாங்க. சொந்த சித்தி கழுத்தறுத்தாங்க. அண்ணனுடைய மாமியார், அவங்கள எனக்கு நல்லா தெரியும். ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்குமோ கொடுத்தாங்க. வீடு வந்து அண்ணன் பேரில் இருந்தது, போயஸ் கார்டன் வீடு. எங்கள் வீட்டை நீ எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நடுராத்திரி வந்து வெளியே துரத்திட்டாங்க. அப்போ தான் மறுபடியும் எம்ஜிஆர்கிட்ட போய் இவங்க நின்னாங்க. எம்ஜிஆர் உடனடியாக எவ்வளோ இதுன்னும் போது ஒரு அமௌண்ட் சொன்னாங்க. அதை உடனே நடு ராத்திரியே கட்டி காலையில் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸை சீக்கிரம் ஓப்பன் பண்ண சொல்லி வீட்டை ஜெயலலிதா பேருக்கு மாற்றி கொடுத்தான்னு மறு வேலை பார்த்தார். அப்படி தான் அந்த வீடு வந்தது.
இப்ப இருக்க வீடு.
இப்போ இருக்கிற வீடு. அப்படியெல்லாம் சொந்தக்காரர்கள் பண்ணதுனால தான் அண்ணனுடைய மரணத்துக்கு கூட போய் அவங்க 5 நிமிஷம் நின்று போயிட்டாங்க. இப்போ கேட்குது அந்த பொண்ணு, நான் தான் என்னுடைய அத்தை தான் அவங்க அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் பண்ண அட்டகாசத்தினால தான் அவங்க வீட்டில் வச்சுக்கலாம். அதனால தான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அந்த பொண்ணை எங்கே பார்த்தாலும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா, அவங்க பாட்டி எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி பல அவஸ்தைகள் சொந்தக்காரர்களை பண்ணதுனால தான் அவங்க சொந்தக்காரர் அந்த பலவீனத்தினால தான் சசிகலா ஜெயலலிதா கிட்ட க்ளோஸாக வந்தது காரணம் அதுதான். அவங்க நம்பிக்கைக்குரியவராக இருந்தாங்க.